<laughs> ஹேய் மச்சான்ஸ், இந்த உலகத்துல இருக்கிறதுலயே ரொம்ப பாவமான பிறவி எதுன்னு கேட்டா மனுஷ பிறவிதான். இருக்கிறதுலயே ரொம்ப கொடூரமான பிறவி எதுன்னு கேட்டா மனுஷ பிறவிதான். நீங்க வேற எந்த பிறவியிலாவது பசியில் துடிக்கும் இன்னொரு பிறவியை பார்த்து சிரிப்பீங்களா? சுயநலத்துக்காக காடுகளை அழிச்சு எதிர்கால சந்ததிக்கு விஷத்தை மட்டும் விட்டுட்டு போறீங்களா? நீங்க தான் மச்சான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய அசுரன். <laughs> கோடிக்கணக்கான உயிர்களை கொன்னுட்டு நான் தான் புத்திசாலின்னு நெஞ்ச நிமிர்த்துற அந்த கொடூரம் நம்ம மனுஷ பிறவியில மட்டும்தான் இருக்கு. ஏன் இந்த இரக்கம் இல்லை? <laughs> ஆனால் இந்த கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு நான் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். இருக்கிறதுலேயே ரொம்ப புனிதமான பிறவி எதுன்னு கேட்டாலும் அதுவும் மனுஷ பிறவிதான். <laughs> வேற எந்த பிறவியிலாவது தன்னோட பசியை பொருட்படுத்தாம அடுத்தவனுக்கு சோறு கொடுக்குமா? ரத்தம் எதுன்னு கூட பார்க்காம உயிருக்கு போராடும் ஒரு உயிரை காப்பாற்றுமா? இல்லை. இந்த புனித பிறவி தன்னைச் சுற்றியுள்ள எல்லா வலிகளையும் தாங்கிக்கிட்டு சாமியையே உள்ளுக்குள்ள வச்சு சுத்திக்கிட்டு இருக்கிற மனுஷ பிறவி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருக்கா? இல்லை. அவன் ஒரு பக்கம் இன்னொருவனை அழிக்கிறான், இன்னொரு பக்கம் அந்த அழிவிலிருந்து தன்னையே காப்பாற்றத் துடிக்கிறான். இதுதான் மனித பிறவியின் சாபம். கொடூரமும் புனிதமும் ஒரே உடம்புக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. <laughs> மச்சா, நீ யாரு? அசுரனா இல்லை புனிதனா? இந்த உலகம் உன் கையில்தான் இருக்கு. உன்னோட ஆசைகள், உன்னோட கோபம், இதுதான் உன் கொடூரமான பக்கம். உன்னோட இரக்கம், உன்னோட அன்பு, இதுதான் உன் புனிதமான பக்கம். நம்ம மனசுல இருக்கிற இந்த இரு துருவங்களை சமன் செய்யறதுதான் ஆன்மீகம். உன் உடம்புக்குள்ள இருக்கும் அந்த கொடூரனை அடக்கி உன் உள்ள இருக்கும் அந்த புனிதனை வெளியே கொண்டு வா. இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னை பாவத்தின் பக்கமா கொண்டு போகுதா, இல்லன்னா புனிதத்தின் பக்கமா கொண்டு போகுதான்னு பாரு. மனித பிறவி ஒரு வாய்ப்பு. அதை அசுரனா மாறி மாறி வீணாக்காதே. புனிதனா மாறி பிரகாசி. சரி மச்சான்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் போயிட்டு வரட்டா? Bye bye.